ஹாய். ஒரு பொண்ணு பார்க்க அவள் ஹஸ்பண்ட் வந்து மாதத்துக்கு 2 நாள் தான் வருவாராம் ஊருக்கு. அப்படி வரும்போது ஒரு மாதத்துக்கு 2 நாள் தான், 30 நாளில் 2 நாள் தான் அவள் கூட இருப்பாராம். இந்த மாதம் 2 நாள் ஆல்ரெடி வந்துட்டு போயிட்டார். ஒரு சூழ்நிலை திருப்பி வர வேண்டிய கட்டாயம் அவருக்கு நிர்ணயிக்கப்படுகிறது. அப்போ அவர் வந்து அந்த 2 நாள் அவர் இருக்க முடியாமல் வந்த அன்னைக்கு அவர் கிளம்புறாரு. அந்த பெண்ணோட மனநிலை எப்படி இருக்கும்? எவ்வளவோ வேலை இருக்கட்டுங்க, அன்னைக்கு ஒரு நாளோட லாஸ் வந்து எவ்வளவோ இருக்கட்டுமே, சரி ஊரில் இருக்கா, தனியாக இருக்கா, அவளுக்குன்னு யாரும் இல்லை, நம்ம தான் உலகம், எல்லாருமே இருந்தவங்க யாரும் இப்போ அவ கூட இல்லை. அப்படி இருக்க ஒரு சூழ்நிலையான பெண்ணை ஒரு நாள் வந்த அன்னைக்கு அந்த இரவு கூட அவ கூட தங்காமல் அந்த பெண்ணை விட்டுட்டு போகும்போது அந்த மனநிலை எப்படி வரும்? அந்த பெண்கிட்ட போய் எல்லாரும் கேட்குறாங்க, ஏன் விட்டீங்க, சண்டை போட்டிருக்கலாம்ல, நீங்கள் அவர் இருக்க வச்சிருக்கணும், நீங்கள் அவர் கூட பேசியிருக்கணும், ஏன் விட்டீங்க, சண்டை போட்டு இங்கே இருக்க வச்சிருக்கலாமே அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ தான் ஒரு விஷயத்த பிடிச்சி பிடிச்சி வச்சாலும் அது போயிட்டே தானே இருக்கும். அது மாதிரி தான் அன்பு, காதல் எதுவுமே சொல்லாமல் புரியணும். சொல்லி புரியறதுக்கு பேர் அன்பு இல்லைல்ல. புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.